ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இதுவரைக்கும் வேணும்னா நீ நினைச்சது நடக்காம காலதாமதமாயிருக்கலாம். இனியும் அது தொடர்வதற்கு நான் விடவே மாட்டேன் தங்கமே. நாளை நீ நினைத்தது நடக்கும். நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கப் போகிறது தங்கமே. இதை கேட்டு மகிழ்ச்சியாக தூங்கு செல்வமே. கீழே விழுகிற விதைகளும் கீழே விழும் அருவி நீரும் தான் மனிதர்களுக்கு உபயோகமாக உண்ண உணவும் நீரையும் கொடுக்குது. உண்மைதானே? இதுவரைக்கும் கீழேயே நாமும் விழுந்து கிடக்கிறோமே, நம் வாழ்க்கையில ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குதேன்னு தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கீழே விழுந்த விதையானது எப்படி முளைத்து வருதோ, கீழே கொட்டுகிற அருவியானது அகண்டு புரண்டு ஆறாக எப்படி ஓடுதோ, அதே போல் நீயும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையில முன்னேற்றத்தோட நீ நினைச்சதெல்லாம் அடைகிற காலம் வந்து விட்டது தங்கமே. கீழே விழுவதை எழுந்து நிற்பதற்காகத்தான் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. எது நடந்தாலும் அது உனக்கு நல்லதுக்காதாங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை எல்லாம் அமைதியாக கொஞ்ச தூரம் நின்று கவனிப்பது போல் பொறுமையாகவும் யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாக இருக்கிற வரைக்கும் எப்போதும் ஒருபோதுமே உன் வாராகித்தாய் நான் கைவிட மாட்டேன். நேர்மையாகவும் நீ இருக்கணும். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் எப்போதும் உன் வாராகித்தாய் உனக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன். கீழே ஒருபொழுதும் நீ விழுந்து கிடக்க விட மாட்டேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற நல்ல செய்தி நாளை காலை உன் கையில் கிடைக்கச் செய்வேன். நீ வாழ்க்கையில முன்னேறும்னா மற்றவங்களோட கருத்துக்களை மதிச்சு கேட்டுக்கோ, தப்பே இல்லை. ஆனா அவங்க சொல்றதுல எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, எது உன் வாழ்க்கையை உயர்த்துமோ அதை மட்டும் நீ பிடிச்சுக்கிட்டு அதை மட்டும் நீ செய்தாலே போதுமே. மற்ற எல்லா விஷயங்களும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. உனக்கு தேவையில்லாத வீண் சொற்களால் உனக்கு எந்த பயனும் இருக்குமா? இல்லைதானே. அதனால் தான் சொல்கிறேன், இந்த வாராகித்தாய் தேவையானதை எடுத்துக்கிட்டு மற்றதை அந்த இடத்துல அந்த நேரத்திலேயே விட்டுட்டு வந்துரு. உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் சொல்லும் எந்த வார்த்தையும் யோசிக்க கூட செய்யாதே. அது உன் வளர்ச்சிக்கே தடங்கலாக வந்துவிடும். வாழ்க்கையில நினைச்சதை அடையணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னு மட்டும் யோசி. சுயமாக உன்னையே மதிப்பிட்டுக்கோ. உனக்குள்ள எதை மாத்திக்கணுமோ அதை யோசிச்சு சரி செய். வழிகாட்டத்தான் உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேனே. உன் எண்ணம் மட்டும் நேர்மையாக வச்சுக்கோ. நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். நாளை காலை விடியலில் பார். நாளை காலை விடியலுக்காக காத்திரு. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகுது. நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்பாயா? நீ இதுவரையிலும் உனக்கான எத்தனையோ வாய்ப்புகளை தவற விட்டிருக்கலாம். ஆனால் நீ உண்மையாக ஒரு காரியத்தில் முழு மனதோடு ஈடுபடும் போது வரும் வாய்ப்புகளை பற்றி கொள்கிறாய் தானே.
அந்த வாய்ப்பு தான் உன்னை உனது வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்காகவும் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காகவும் வந்த அதிர்ஷ்டம் தங்கமே. எனவே உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர வரும் வாய்ப்புகளை பற்றி கொள்ள எப்போதும் நீ ஆயத்தமாக இருப்பது மிக மிக முக்கியம் தங்கமே. இன்னொன்று, உனது வாழ்க்கையில் முன்னேற உன்னுடைய பலம் மற்றும் பலவீனங்களை பற்றிய புரிதல் அவசியம் தங்கமே. உன் பலத்தை மேலும் பலப்படுத்திக்கொள், பலவீனங்களை சரி செய்து கொள். இதில் நிச்சயமாக உனக்கு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். உன்னில் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் நீ பெரிய வெற்றிகளை பெற முடியும். அதற்கு உன்னை ஆயத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நேரத்தில் இந்த வாராகித்தாய் சொல்கிறேன், மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோ தங்கமே. வெற்றியோ தோல்வியோ இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நீ கொண்டு வந்துக்கோ. நிச்சயமாக உனது வாழ்க்கையையே புரட்டி போடுவதற்கான வாய்ப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் தென்படும். இந்த வாராகி தாய் தென்பட செய்வேன். அதை புரிந்து கொள்ள எப்போதும் உன்னை நீ தயார் நிலையில் நீ வைத்திருக்க வேண்டிய அவசியமான ஒன்று தங்கமே. செல்வமே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் அதற்கான பலன்களை என்னால் அனுபவிக்க முடியலையே தாயே என்று சொல்கிறாய். சிலர் எந்த கஷ்டமும் படுவதில்லை, ஆனால் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் உண்டு. அவரவர் எண்ணம் போல்தான் அவரவர் வாழ்வு தங்கமே. வாழ்க்கையை மூன்று நிலைகளில் வகைப்படுத்தலாம். சின்ன வயதில் அதிக உழைப்பு இருப்பாய். சின்ன வயதில் என்பது இளம் வயதில் அதிக உழைப்பு இருக்கும், ஆனால் குறைந்த பலன் கிடைக்கும். நடுத்தர வயதிலோ சமமான உழைப்பு இருக்கும், அதனால் சமமான பலன் கிடைக்கும். ஆனால் வயோதிகத்தில் குறைந்த உழைப்பு அதிக பலன் கூட்டி கழித்து பார்த்தால் வாழ்க்கையில் அனைத்துமே சமமாகத்தானே இங்கு கிடைக்கிறது. கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் போதே உனது வாழ்க்கை முடிந்து விட்டால் என்று நீ எண்ணுகிறாயா? அப்படியானால் அதிக பலனை பெறுவதற்கான பொறுமை உனக்கு இல்லை என்று நினைத்து கொள்ள வேண்டியதுதான். வாழ்க்கை ஒரே இன்பமாக இருந்தால் திகட்டிவிடும் தங்கமே. எனவேதான் சில பழு கணு இல்லாத கரும்பிலும் சிக்கல் இல்லாத வாழ்விலும் சுவராசியம் இருக்கவே இருக்காது. கடினமான அனுபவங்கள் வாழ்க்கை கரும்பை போல இனிமையானது இனிமையானது என்பதை தெரிஞ்சுக்கோ. நுனிக்கரும்பின் சுவையை விட அடிக்கரும்பின் சுவை அபரிதமானது. சுவையான தித்திப்பான பகுதிகளுக்கிடையே கடினமான சுவை குறைந்த சிறு பகுதி. இதனை கடித்து மென்று துப்பினால்தான் சுவையான மற்றொரு பகுதியை உன்னால் பெற முடியும். உண்மைதானே? எனவே என்ன சொல்ல வருகிறேன் இந்த வாராகித்தாய் என்று கேட்கிறாயா? துன்பங்கள் வாழ்க்கையில் இன்பத்தை உனக்கு உணர்த்துகிறது. தொடர்ந்து இனிப்பையே உண்பவர் நாளடைவில் இனிப்பை தவிர வேறு சுவை கிட்டாதா என்று ஏங்குபவர் போல உனது நிலை மாறிவிடக்கூடாது. எனவேதான் உனது வாழ்க்கையில் தங்கமே இன்பம், துன்பம், கவலை, மகிழ்ச்சி, நஷ்டம், லாபம், உறவு, பிரிவு என்று பல வகையான சுவைகளை நீ பெற்றுக்கொண்டிருக்கிறாய். ஓர் சுவையில் ஊறி மயங்கி விடாத எந்த சுவையும் ருசித்து பார்த்து தான் துணிய வேண்டும். உன் வாழ்க்கை கட்டி கரும்பாய், கட்டுத்தேனாய், காட்டுத்தேனாய் இனிக்கட்டும் தங்கமே.
இந்த வாராகித்தாய் சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கை கட்டி கரும்பாய் காட்டு தேனாய் இனிக்கட்டும், சுவைகளையும் பெற்று நலமோடு வளமோடு வாழ்வாய் தங்கமே. என்றும் சிரித்த முகத்தோடு இரு தங்கமே. ஏன்னா பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, கேள்விப்பட்டிருப்பாய். திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை தங்கமே. நீ தனிமையில் இருக்கிறாய் என்பதை நினைத்து ஒருபோதும் தளர்ந்து விடாதே. ஏன்னா உனது பலம் தனிமைதான் தங்கமே, உனது பலமே தனிமைதான். எதையும் கிடைக்கும் வரை தேடு, தேடி பழகு. உனக்கானது எங்கே இருந்தாலும் உன்னை நிச்சயமாக வந்தடையும். ஆனால் அது தானாக வரும் என்று மனக்கணக்கு போடாதே. உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைய முழு முயற்சியில் ஈடுபடு, வெற்றி நிச்சயம் தங்கமே. நாளைய விடியலுக்காக காத்திரு. என் பிள்ளை இந்த வாராகித்தாயின் பேச்சை முழுவதுமாக கேட்டாய்தானே, நம்பிக்கைதானே உனக்கு? பின்னென்ன தங்கமே, நாளை நீ நினைத்தபடி நடக்கும். உனக்கானது உன் கையில் கிடைக்கும். எதிர்பாராத வெற்றி செய்தியும் கேட்கும். நீ எதை எதிர்பார்த்திருந்தாயோ எதை எதிர்பார்க்கவில்லையோ அது அனைத்தும் நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தியோடு வந்து நிற்கும் தங்கமே. இந்த வாராகித்தாய் சொல்வதை நம்பு தங்கமே. தங்கமே, இப்போது நிகழ்காலத்தில் வாழ பழகிக்கொள். செய்யும் செயலில் கவனம் இருக்குமாறு பார்த்துக்கொள். நேரத்தை சரியாக நிர்வகிக்க கற்றுக்கொள். சரியான சரியான முறையில் நடந்து கொள்ள பழகிக்கொள். தேவையற்ற சிந்தனைகளுக்கு இடமளிக்காதே. நட்பு வட்டாரத்தை நீயாக நல்ல நட்பு வட்டாரத்தை உருவாக்கிக்கொள். மற்றவருடைய எதிர்மறை விமர்சனங்களை கண்டு மனம் தளராதே. தள்ளி போடும் எண்ணத்திற்கு ஊக்கமளிக்காதே. நிச்சயமாக நாளைய நாள் விடிய போகும் நாள் உனக்கு மலர்வதற்கு இந்த வாராகி தாய் வாழ்த்துக்கள். நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும், நம்பு. இந்த வாராகி தாயின் பேச்சை கேட்டு நம்பிக்கையோடு தூங்கு. வெற்றி நிச்சயம் உனக்கானது தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.